இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நீதியை விதைக்கிறவனோ மெய் பலனை பெறுவான். நீதிமொழிகள் 11ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். ஒரு ஊரில் வயதான தம்பதியர் வாழ்ந்து வந்தனர். அவர்களுக்கு 5 மகன்கள். அவர்கள் அனைவருக்கும் திருமணமாகிவிட்டது. 5 மருமகள்களும் அந்த பெரிய வீட்டில் ஒரே கூட்டு குடும்பமாக வசித்தனர். குடும்ப தலைவிக்கு அதிகம் வயதாகிவிட்டது. நோயும் கூட வந்துவிட்டது. அதனால் அந்த பெரிய குடும்பத்தின் நிர்வாக பொறுப்பை யாராவது ஒரு பொறுப்புள்ள மருமகளிடம் ஒப்படைக்க நினைத்தாள். 5 மருமகள்களில் யாரிடம் குடும்ப பொறுப்பை ஒப்படைப்பது என்ற குழப்பம். யோசித்தாள். ஒரு நல்ல யோசனை தோன்றியது. ஒரு நாள் 5 மருமகள்களையும் அழைத்து ஆளுக்கு ஒரு படி வேர்க்கடலையை கொடுத்தாள். மருமகள்களே, 6 மாதம் சென்ற பிறகு இந்த வேர்க்கடலைகளை கேட்பேன், கொண்டு வந்து தர வேண்டும் என்றாள். மருமகள்களும் அதற்கு ஒப்புக்கொண்டனர். 6 மாதம் சென்றது. குடும்ப தலைவி தனது 5 மருமகள்களையும் அழைத்து தான் கொடுத்த வேர்க்கடலைகளை திருப்பி கேட்டாள். 6 மாதம் வேர்க்கடலைகளை வைத்திருந்தால் புழுத்து போகாதா? அதனால் அவை வீணாகி விடுமே. ஆகவே அதை உடனே வறுத்து குடும்பத்தோடு சாப்பிட்டு விட்டோம் என்றாள் மூத்த மருமகள். நீங்கள் கொடுத்த வேர்க்கடலையை அப்படியே ஒரு அடுக்கு பானைக்குள் போட்டு வைத்திருந்தேன். நீங்கள் கேட்கும் போது இதை திரும்பி தருவதுதானே மரியாதை, இந்தாருங்கள் என்று அந்த ஒரு படி வேர்க்கடலையை திருப்பி கொடுத்தாள் இரண்டாவது மருமகள். மூன்றாவது மருமகளோ ஒரு ஏழை குடும்பம் பசியால் துடித்துக் கொண்டிருந்தது. அதை பார்க்க மனம் பொறுக்கவில்லை. ஆகவே அவர்கள் மீது இரக்கப்பட்டு ஒரு படி வேர்க்கடலையையும் அவர்களுக்கு கொடுத்து விட்டேன் என்றாள். ஊரிலிருந்து என் பெற்றோர் ஒரு முறை வந்திருந்தனரே, அவர்களிடம் தம்பி தங்கைகளுக்கு கொடுக்கும்படி கூறி வேர்க்கடலையை கொடுத்து அனுப்பிவிட்டேன் என்றாள் நான்காவது மருமகள். ஐந்தாவது மருமகள் 2 ஆட்களின் துணையோடு ஒரு மூட்டை வேர்க்கடலையை கொண்டு வந்து தன் மாமியாரின் முன்னே போட்டாள். அத்தை, நீங்கள் கொடுத்த வேர்க்கடலையை 6 மாதங்கள் அப்படியே வைத்திருப்பதால் என்ன பயன், என்ன லாபம் என்று யோசித்தேன். நிலத்தை பண்படுத்தி ஒரு படி வேர்க்கடலையையும் விதைத்தேன். இந்த 6 மாதத்தில் ஒரு மூட்டை வேர்க்கடலையாக பெருகிவிட்டது, பெற்றுக்கொள்ளுங்கள் என்றாள். அதை கண்ட மாமியார் மகிழ்ந்து போனாள். பெரிய குடும்பத்தை நிர்வகிக்கும் பொறுப்பும் தகுதியும் இவளுக்கே உண்டு என்று தீர்மானித்தாள். உடனே பொறுப்பை ஐந்தாவது மருமகளிடம் ஒப்படைத்தாள். ஆம், என கருமையானவர்களே, விதை என்பது தேவனுடைய வார்த்தை, வசனம். அதை நீங்கள் பேசும் போதும் நீங்கள் தீர்க்க தரிசனம் சொல்லும் போதும் வேத வசனமாகிய அந்த விதையில் ஜீவன் உண்டாகும்.
விதையில் ஜீவன் இருப்பது போலவே தேவனுடைய வார்த்தையிலும் ஜீவன் இருக்கிறது. தேவ வசனத்தை அறிவிக்கும் போது அது தன் பலனை கொடுக்கும். நீங்கள் வேத வசனத்தை ஞானமாய் பேசி நன்மையை விதைக்கும் போது சரீர பிரகாரமாக கூட சகல விதமான நன்மைகளையும் அறுவடையாய் அறுப்பீர்கள். வேதாகமம் சொல்லுகிறது, மோசம் போகாதிருங்கள், தேவன் தம்மை பரியாசம் பண்ண ஒட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே அறுப்பான் என்று. தன் மாம்சத்திற்கென்று விதைக்கிறவன் மாம்சத்தினால் அழிவை அறுப்பான். அவனின் அறுவடையை பாருங்கள், பணம் இருக்காது, வியாதி நோய் கொண்டு ஒடுங்கி போவான், அவன் பிள்ளைகள் தரித்திரராவார்கள். ஆனால் ஆவிக்கென்று விதைக்கிறவன் ஆவியினாலே நித்திய ஜீவனை அறுப்பான். ஆம் பிரியமானவர்களே, எனவே நல்ல வேத வசனங்களை வார்த்தைகளை பேசுங்கள், அது நல்ல பலனை கொடுக்கும். அந்த நல்ல பலனால் நீங்கள் அநேக இடங்களில் உயர்த்தப்படுவீர்கள். நீங்கள் கையிட்டு செய்யும் காரியத்தை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். அநேகருக்கு பிரயோஜனமாய் மாறுவீர்கள். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழிநடத்தின எங்கள் பரலோக பிதாவின் நாட்களில் கூடப்பா ஆண்டவரே, நாங்களும் கூட வசனமாகி விதையை கத்தா விதைத்து அறுவடையை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே, நாங்கள் நல்ல நிலத்திலே விதைத்து 100 மடங்கு பலனை பெற்றுக்கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.